ED-க்கு தர்ம அடி கொடுத்திருக்கிறாங்க ஹைகோர்ட். ஏன் அடி கொடுத்தாங்க, இதனுடைய பின்னணி என்ன? ஆகாஷ் பாஸ்கர் பிரபல சினிமா ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கர் அவர்களுடைய கேஸ்லயும், பிசினஸ் மேனாக இருக்கக்கூடிய விக்ரம் ரவீந்தர் அவர்களுடைய கேஸ்லயும் ஒரு திருப்புமுனை ஏற்பட்டிருக்கிறது. இதுல நீதிபதிகள் என்னென்ன சொல்ல வராங்க, நீதிபதிகள் ED-க்கு அடுக்கடுக்கான ஒரு கேள்விகள்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஏன் கேட்டாங்க, என்னென்ன கேள்விகளுக்கு என்னென்ன பதில்கள் அமலாக்கத்துறை சொன்னாங்க, இது சார்ந்து நம்ம விவாதிக்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். டாஸ்மார்க் வழக்குல ஊழல் செய்ததா டாஸ்மார்க் வழக்குல ED raid நடத்துனாங்க. இது ஒன்றிய அரசாங்கத்தால நடத்தப்பட்ட ஒரு ED raid தான். ஏன்னா ஏற்கனவே 41 FIRகள் தமிழ்நாட்டில இருந்து பதிவு செய்யப்பட்டு இருந்துச்சு. இதுல பல விசாரணைகள் தமிழ்நாடு ஏற்கனவே மாநில அரசாங்கமா இதுல விசாரணை நடத்திட்டு இருக்கும் பொழுது ஒன்றிய அரசு இதுல இணைந்து நாங்க அமலாக்கத்துறையினால பல விஷயங்களை சோதிக்க வேணும், சோதனை நடத்த வேணும்ட்டு டாஸ்மார்க் வழக்குல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோதனை எல்லாம் நடத்தினாங்க. அதுக்குதான் நம்முடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அப்பவும் அமலாக்கத்துறைக்கு ஒரு தர்ம அடி கொடுக்கிற மாதிரி ஒரு தனிநபர் செய்த விஷயத்துக்கு நீங்க எப்படி நிறுவனத்து மேல குற்றம் சாட்டலாம் அப்படின்னு ஒரு தர்ம அடி சொல்லியிருந்தாங்க. அப்ப அமலாக்கத்துறை அடங்கி இருந்துச்சு. இப்ப பிரபல சினிமா ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரனும் அப்புறம் பிசினஸ் மேனாக இருக்கக்கூடிய விக்ரம் ரவீந்தர் அவர்களுடைய வீட்டுல ED சோதனை நடந்துச்சு. எதனால சோதனை நடந்துச்சு? டாஸ்மார்க் வழக்குல ஊழல் நடந்திருக்கு இல்லையா, அதுல இவங்க ரெண்டு பேர்த்தோடைய ஏதோ கனெக்ஷன் இருக்கிற மாதிரி சொல்லிட்டு ED raid நடத்துனாங்க. நடந்தது மட்டும் இல்லாம இவங்களோட அனுமதி இல்லாமலே இவங்களோட வீடு, ஆபீஸ், இவங்களோட லேப்டாப், செல்போனு எல்லாத்தையும் முடக்கம் செஞ்சுட்டு அதுக்கு சீலும் வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி தமிழ்நாடு பூரா பரவணுச்சு. பரவன நிலையில தான் சும்மா விடுவாரா சினிமா ப்ரொடியூசரு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சென்னையில இருக்கக்கூடிய ஹைகோர்ட்ல போய் மனு தாக்கல் செய்யறாங்க. இந்த அமலாக்கத்துறை எங்களை இப்படி பண்ணிட்டாங்க, இதுக்கு நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யப்படுறாங்க. அந்த மனு நேத்து விசாரணைக்கு வருது. விசாரணையில இரண்டு நீதிபதிகளுடைய பேரு MS Ramesh அவர்களும் வி லட்சுமி நாராயணன் அவர்களும். இவங்க தான் சென்னை ஹைகோர்ட்ல இந்த மனுவை விசாரணை செய்ய நேத்து அமர்வுல வராங்க. வந்துட்டு அமலாக்கத்துறையால சிறப்பு வழக்கறிஞரா அவர் வந்து வாதாடுறாரு. அவருடைய பேர் வந்து என் ரமேஷ். இப்படி நேத்து நடந்துச்சு. இந்த இதுல வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, ஊழல் வழக்குல இவங்க ரெண்டு பேத்துக்கு தொடர்பு இருக்குது, அதனாலதான் நாங்க இவங்களை விசாரணை செய்து இவங்களை இவங்களோட வீட்டுக்கு ஆபீஸ்க்குலாம் நாங்க வந்து சீல் வச்சோம், அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இதோ அப்படின்னு சொல்லிட்டு சமர்ப்பணம் செய்யறாங்க. இத சென்னை உயர் நீதிமன்றத்துடைய நீதிபதிகளாக இருக்கக்கூடிய இந்த இருவர்களும் ஆய்வு செய்யறாங்க. ஆய்வு செய்துட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ், இந்த ப்ரூஃப்ஸ் எல்லாம் பத்தாது, எங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் இதுல அந்த அளவுக்கு தகவல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு இந்த தீர்ப்பை நம்ம தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தள்ளி போட்டு, இன்னைக்கு அதாவது நேற்று சொன்னாங்க, இன்னைக்கு தள்ளி போட்டுருக்காங்க. இன்னைக்கு தள்ளி போட்டதுலதான் மறுபடியும் அமலாக்கத்துறை சார்பாக ஒரு வழக்கறிஞர் வாதாடினார் இல்லையா, அவரு சீல் வைக்கப்பட்ட ஒரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு சமர்ப்பணம் செய்திருக்கிறார். சமர்ப்பணம் செய்துட்டு அதுலயும் போதுமான ஆதாரங்கள் இல்லை. இவங்களுடைய ஊழல் 100 கோடி டாஸ்மார்க் ஊழல் வழக்குல இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி எந்த ஆதாரமுமே இல்லை, இந்த ஆதாரம் போதாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொன்னது மட்டும் இல்லாம அமலாக்கத்துறைக்கு அடுக்கடுக்கான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. என்னென்ன கேள்வின்னு நம்ம பார்க்கலாம். என்ன கேள்வி கேட்டு, உங்களுக்கு எப்படி ரைட்ஸ் வந்துச்சு, நீங்க எப்படி சீல் வைக்கலாம், ஒரு அவங்களுடைய அனுமதி இல்லாம நீங்க எப்படி சீல் வைக்கலாம், எதுக்காக சீல் வச்சீங்க, போதிய ஆதாரமே இல்லையே, நீங்க எப்படி சீல் வைக்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு அமலாக்கத்துறையிலிருந்து அமலாக்கத்துறை சார்பாக ஒரு வழக்கறிஞர் வந்திருந்தார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்க சீல்லாம் வைக்கல, வெறுமனே நோட்டீஸ் மட்டும் தான் ஒட்டி இருந்தோம், எங்க அனுமதி இல்லாம நீங்க இந்த வீட்டுக்குள்ள போக கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டீஸ் மட்டும் தான் ஒட்டியிருந்தோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அடிச்சாங்க ரெண்டு நீதிபதிகளும் இடையே குறுக்கிட்டு, அப்ப உங்க அமலாக்கத்துறை கிட்ட அனுமதி கேட்டுட்டு தான் தன்னோட வீட்டுக்குள்ள போகணுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை இந்த இரண்டு நீதிபதிகளும் கேட்டாங்க. ஒரே வாக்குவாதமா போயிட்டு அதுக்கப்புறம் அமலாக்கத்துறையே ஒத்துக்கிட்டாங்க, நாங்க அந்த நோட்டீஸை எடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி வாக்கு வாங்கிட்டேன் அப்படின்னு அமலாக்கத்துறையை சார்ந்த வழக்கறிஞர் வந்து வாக்குமூலம் கொடுத்துட்டார். கொடுத்தது மட்டும் இல்லாம இன்னொன்னு சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு அந்த நீதிபதிகள் கேட்டாங்க, நோட்டீஸ் ஓட்டுறதுக்கு என்ன யாரை கேட்டு நீங்க ஓட்டுனீங்க, தனிமனி ஒரு வீட்டுல இல்லாத நபர்களோட வீட்டுல நீங்க எப்படி நோட்டீஸ் ஓட்டலாம், உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, என்ன ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டதுனாலதான் அவங்க எந்த ஆதாரமுமே இல்லாதனால இந்த நோட்டீஸ் நாங்க எடுத்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த வழக்கறிஞர் சொல்லிட்டாரு. சொன்னது மட்டும் இல்லாம இன்னும் ரெண்டு விஷயத்த குறிப்பிட்டிருக்கிறாங்க. நோட்டீஸ் ஒட்டுறதுக்கு எந்த அதிகாரமும் இல்லை, இது சட்ட விரோதமானது, இத சட்டப்பூர்வமா நீங்க மாத்துறதுக்கு நினைக்கிறீங்க, அது முற்றிலும் தவறு அப்படிங்கிற மாதிரி விஷயத்த இரண்டு நீதிபதிகளும் சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், ஆகாஷ் பாஸ்கரன் சார்பில் ஒரு மூத்த வழக்கறிஞர் வி லட்சுமி நாராயணன் அந்த நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்க 2014ல இருந்து 2021 வரைக்கும் டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு, 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு, அதனாலதானே ஆகாஷ் பாஸ்கரன் மீது வந்து நீங்க கேஸ் போட்டீங்க. அப்ப அவரு ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாரு, எப்படி இந்த ஊழல் நடந்திருக்கும், அப்ப ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும் போதே எப்படி அவர் ஊழல்ல ஈடுபட்டிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லி இந்த விசாரணையை முற்றிலுமாக தள்ளி வைத்தது உயர் நீதிமன்றம். ஆக தமிழ்நாட்டுல ஏற்கனவே 41 FIRகள் டாஸ்மாக்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. அந்த இதுல இவங்களோட பேர் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நீதிபதிகள் கேட்டாங்க. அதுக்கு அமலாக்கத்துறை என்ன சொல்லிடுச்சுன்னா, பேர் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க. இது முற்றிலுமே சட்ட விரோதமா இருக்கு. எப்படின்னா, எந்த ஆதாரமும் இல்லை, எந்த ப்ரூஃப், எந்த வீடியோ, எந்த சாட்சியும் இல்லை. அப்படி இல்லாத பொழுது நீங்க எப்படி ஒரு தனி மனிதனை தாக்கி அவங்களோட வீட்டையும் அவங்களோட ஆபீஸையும் அவங்களுடைய டெக்னாலஜிக்கல் பொருட்களையும் நீங்க எப்படி எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் உயர் நீதிமன்றம் அடுக்கடுக்கு அமலாக்கத்துறைக்கு கேள்வி கேட்டதுனால அமலாக்கத்துறையோட என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இந்த நோட்டீஸையும் அந்த சீலையும் நாங்க எடுத்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி கருத்தை அவங்க தெரிவிச்சுட்டாங்க. இதை நம்ம பார்த்தோம்னா ஏற்கனவே தமிழ்நாட்டுல இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை போய் கொண்டிருக்கிறது. போய் கொண்டுட்டு இருக்கும் பொழுது ஒன்றிய அரசாங்கம் என்ன நினைக்குது, ஒன்றிய அரசாங்கத்துடைய செயல்பாடு என்ன நினைக்குது, மாநிலங்களுடைய உரிமையை பறிக்கும் விதமாகத்தான் இந்த செயல் இருக்கிறது. ஏன் ஏற்கனவே தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்த நீங்க ஏன் ஒன்றிய அரசாங்கம் இதுல ஈடுபட்டு அப்படி கோளாறு பண்ணி ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்க? அதுக்கு உயர் நீதிமன்றம் ஆப் உங்களுக்கு அடிச்சிருச்சுன்னு தான் சொல்லலாம். நீங்க ஆதாரமே இல்லாம ஒருத்தர் மேல குற்றம் சாட்டுறது முற்றிலும் தவறு. நீங்க போதிய ஆதாரங்களை எடுத்துட்டு வந்துட்டு இவங்க இருவர் மேலும் குற்றம் சாட்டி அதுக்கான தக்க தண்டனையை கொடுங்க, அது மக்களால் வரவேற்கப்படும். ஆனால் ஆதாரமே இல்லாம நீங்க செய்யக்கூடிய விஷயம் சட்ட விரோதமானது. இததான் அந்த நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சட்ட விரோதமானதை சட்டப்பூர்வமா நீங்க மாத்த நினைக்காதீங்க, இது முற்றிலும் கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். அதனால நீங்க செய்யக்கூடிய செயல் முற்றிலும் தவறு. இந்த கேஸ், இந்த இடி ரைடு எல்லாமே தெரியும். எங்கெங்கெல்லாம் நிறைய பணம் பதுக்கி வைக்கிறாங்க, எந்த ஊழல் நடக்குது, எங்க குற்றம் நடக்குது, இதெல்லாம் இடி ரைடு போகும். போறதுலயும் ஏன் போறாங்க அப்படிங்கிறத நம்ம பின்னணியை பார்த்தோம்னா, ஒண்ணு, ஒன்றிய பாஜக அரசாங்கத்திற்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுல எதுவும் நடக்கிறது இல்லை. எடப்பாடியார் அவர்கள் வீட்லயும் பல ஊழல் குற்றச்சாட்டுகள் இருப்பதாக எதிர்கட்சிகளால தெரிவிக்கப்படுகிறது. ஏன் அவர்கள் வீட்டில் இன்னும் இடி ரைட் நடத்தவில்லை அப்படிங்கிற கேள்வியும் மக்களால் எழுப்பப்படுகிறது. ஆனா பாஜகவிற்கு ஆதரவாக இல்லாத, பாஜகவை எதிர்க்கக்கூடிய அவர்கள் வீட்டில் நிச்சயமா இடி ரைடு நடக்குது. இடி நடந்து அவங்களை எதுலயோ ஒரு கேஸ்ல சிக்க வச்சு எதுலயோ ஒண்ணு மாட்ட வைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான செயல்கள் நீங்க செய்துட்டு இருக்கிறீங்க, அது தப்பு அப்படின்னு சொல்லி ஆளுங்கட்சியாலும் மற்ற எதிர்கட்சிகளாலும் தெரிவிக்கப்படுது. பாஜக அரசாங்கத்தை பத்தி கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. ஆக நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மிகவுமே தவறா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ உயர்நீதிமன்றம் அடிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடியே நம்முடைய உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய PR Gavai அவர்களுக்கும் அமலாக்க அமலாக்கத்துறை ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஒரு மனுஷன் தப்பு செய்யறான், தனி மனிதன் தப்பு செய்யறான், அவன் ஒரு நிறுவனத்துக்குள்ள வேலை செய்யலாம். ஏன்னா ஒரு தனி மனிதனாக இருக்கக்கூடியவன் ஏதேனும் ஒரு நிறுவனத்துலதான் அவன் வேலை செய்வான். அப்படி செஞ்சிட்டு இருக்கும் பொழுது அவன் செஞ்ச தப்புக்கு நீங்க எப்படி நிறுவனத்தை மீது நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டதுக்கே அமலாக்கத்துறை அரண்டு போயிட்டாங்க. இப்ப தர்ம அடியா எந்த ஆதாரமுமே இல்லாம உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, எப்படி நீங்க நோட்டீஸ் போட்டலாம் அப்படிங்கிற கேள்வி கேட்டு அமலாக்கத்துறை இப்ப பின்வாங்கியிருக்கு. ஒன்றிய அரசாங்கம் என்னென்னலாம் தமிழ்நாட்டு மீது பல விஷயங்களை இந்த மாதிரி செஞ்சுட்டே வராங்க இல்லையா, அதுக்கெல்லாம் உயர் நீதிமன்றமும் தமிழ்நாடு அரசும் தர்ம அடி கொடுத்துட்டே இருக்குன்னு தான் சொல்லலாம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க, இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் கருத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.